வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். இது என் பொண்டாட்டி கயலு.
இவங்க என்னோட புருஷன் ராமகிருஷ்ணா.
கயலு, என்ன சொன்ன?
ஒண்ணு இல்லையே.
ஏதோ புருஷன் அப்படி இப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நீ அதானே எனக்கு?
அது ஆமான்னு சொல்லி இருந்திருக்கலாம்.
சொல்லுவாங்க.
சரி கயலு, நீ என் பக்கத்துல இருந்தா எனக்கு பேச்சு கூட வரமாட்டேங்குது.
அப்ப நான் வேணா போயிரட்டா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், இரு இரு. நீ என் கூட இருந்தா தானே தெம்பா இருக்கும்.
சரி, வியூவர்ஸ் கிட்ட பேசு. என்கிட்டனா நீ மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருப்ப.
ஆ, பேசுறேன் பேசுறேன்.
நேத்து யார் வந்திருந்தா?
நேத்து வினோத் திவ்யாவும் வந்திருந்தாவ.
ஓஹோ, வந்து என்ன கேள்வி கேட்டாங்க?
டைரக்டா என்ன கேள்வி கேட்டாங்கன்னு கேக்குற?
இப்போலாம் கேள்வி தானே கேட்டுட்டு இருக்கோம், அதான் கேட்டேன்.
சரியா சொன்ன கையில.
சரி, என்ன கேள்வி கேட்டாங்க?
திவ்யாவை எந்த எபிசோட்ல வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க.
வினோத் வீட்டில் தான் பொண்ணு பார்க்க போகவே இல்லையே.
வினோத் இல்ல கையில, கார்த்திகன் ஒரு மும்பை மாப்பிள்ள, அவங்க வீட்டுல இருந்து எப்போ வந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஓ அப்படியா, எப்போ வந்தாங்களோ?
61வது எபிசோட்ல தான் வந்திருக்காங்களாம்.
ஓ அப்படியா, இது எப்படி உனக்கு தெரியும்?
அது பெரிய கதை கையில.
ஆ, நீ அடுத்த நாளே போயிருப்ப திவ்யா வீட்டுக்கு.
அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் கையில. அது எதுக்கு இப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டு?
சரி, எல்லாரும் சரியா ஆன்சர் சொன்னாங்களா?
ஆமா கையில, அதெல்லாம் சரியா ஆன்சர் பண்ணிட்டாங்க.
ஓஹோ சூப்பர்ல. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணா?
சொல்றேன் கையில. கமெண்ட்ஸும் சைடில் டிஸ்பிளே பண்றோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் அண்ணன் சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்யா சிஸ்டர், திருநெல்வேலியிலேருந்து Sangeetha sister, Sindhuja sister, Shanmugavel brother, Sathyakala sister, Anandhi sister, Valli sister, Abu Huraira sister, திருச்சியிலேருந்து ராஜலட்சுமி சிஸ்டர், சென்னையிலேருந்து Pooja Parimaladevi sister, Keerthi sister, Nithyavathi sister, Ramya sister, தாம்பரத்துலேருந்து காளியம்மாள் sister, சென்னையிலேருந்து சாந்தி சிஸ்டர், ஆவடியிலிருந்து ஜெயஸ்ரீ சிஸ்டர், புதுக்கோட்டையிலிருந்து முத்துநாச்சியா சிஸ்டர், சவுதியிலிருந்து நாச்சியா சிஸ்டர், அஸ்மா சிஸ்டர், மலேசியால இருந்து பிரியா சிஸ்டர், சவுதியிலிருந்து Sarojini sister, Subbulakshmi sister, Vellathurai brother, திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், கடைசியா குட்டி அம்மு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க.
சூப்பர்ல, இத்தனை பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
ஆமா கையிலு, கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் thank you so much. நீங்க எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ சப்போர்ட் பண்ற மாதிரியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
சரி கையிலு, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
நான் சொல்றேன் ராமகிருஷ்ணா. கேள்வி என்னன்னா, நான் எந்த எபிசோட்ல முத முதல்ல வந்தேன்?
அதான் எனக்கு தெரியுமே.
சரி ராமகிருஷ்ணா, ஆன்சர் மனசுக்குள்ளே வச்சுக்கோ, வெளியே சொல்லிடாத.
சரி கையிலு, நீ சொன்ன நான் கேட்காம இருப்பேனா?
வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும்.
சரி கையில, வா போலாம். நேராயிட்டு அவங்க வீடியோ பார்க்கட்டும்.
சரி ராமகிருஷ்ணா, போலாம் வாங்க. இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வாங்க உள்ள போவோம். என்ன வெளியில நின்றுட்டு இருக்கியே?
உள்ள போறதெல்லாம் இருக்கட்டும், பார்ட்டின்னு சொன்ன யாருமே வரல.
அதானே நானும் தான் கேட்கறேன், யாருமே வரல.
நம்ம தான் முதல்ல வந்திருக்கோம், இனிமே தான் வருவாங்க எல்லாரும். நம்ம உள்ள போவோம் வாங்க.
என்னப்பா அவங்க எப்படி சொல்றாங்க?
என்னமோ தெரியல போ, அவ என்ன பண்ண காத்திருக்காளோ.
சரிப்பா, என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம், வாங்க போவோம்.
சரி வினோத்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஆமா விஜயா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். அப்புறம் விஜயா, இதுதான் என்னோட சன் வினோத்குமார். ஆ அதான் தெரியுமே, அன்னைக்கு ஃபோட்டோவில் பார்த்தேனே.
போட்டோலையா? சரி சரி, பாத்துக்கிறேன்.
பிரகாஷ் எங்கம்மா?
அவங்க என்ன உள்ளதா இருக்காங்க, வருவாங்க. நீங்க எல்லாரும் உட்காருங்க. சரி விஜயா.
வாங்க எல்லாரும். சுப்பிரமணியம் சார் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் பிரகாஷ். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம். விஜயா, வந்தவங்களுக்கு ஜூஸ் குடுத்தியா?
இல்லைங்க, இப்போ போய் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா. வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
சரிங்க, எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் சார், பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்போதைக்கு பிசினஸ் கொஞ்சம் டல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஏன் சார்? வேதாக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு, அதான் அவளை கவனிச்சுட்டு பிசினஸ் சரியா கவனிக்க முடியல. அதான் கொஞ்சம் டல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அதான் உங்க ரெண்டு பையங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வேற கம்பெனில வேலை பார்க்கறாங்க. நம்ம கிட்ட பெரிய கம்பெனி இருக்கும்போது அவங்க எதுக்கு இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி வேலை பார்க்கணும்? இவங்க உங்களோட ரெண்டாவது பையன் தானே? ஆமா பிரகாஷ், இவன் தான் என்னோட ரெண்டாவது பையன். பேரு வினோத். ஏன் தம்பி அப்பாவோட கம்பெனி எடுத்து நடத்த வேண்டியதுதானே? அப்பா கூட ஒன்னா இருந்து பிசினஸ் பார்க்கலாம்ல. எதுக்கு இன்னொருத்தங்கிட்ட போய் கை கட்டி வேலை பார்க்கணும்? நல்லவா இருக்கும், அப்பாவுக்கு தானே கெட்ட பேரு.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். எங்க அப்பா பிசினஸை பாத்துக்கிட்டாங்க. நாங்க எங்க சொந்த காலில் தான் நிக்கணும்னு விரும்பினோம். அதுக்கு எங்க அப்பாவும் தடை சொல்லல. எங்க அப்பா எங்க ஆசைக்கு என்னைக்கும் தடை சொன்னதே இல்லை. உங்க விருப்பம் எதுவோ அதே செய்யுங்க அப்படின்றவாங்க. அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன சுப்பிரமணியம் சார், தம்பி இப்படி எல்லாம் பேசுறாங்க? என் பையன் கரெக்டா தானே சொல்றான். அவன் விருப்பம் எதுவோ அதை தான் செய்யறான். நான் அதுக்கு என்னைக்கும் தடை சொல்ல மாட்டேன். அவன் ஆசைக்கும் என்னைக்கும் குறுக்க நிக்க மாட்டேன். என் பையங்களோட விருப்பம் தான் என்னோட விருப்பமும். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என் பொண்ணுலாம் என் கூட தான் பிசினஸ் பாத்துக்கிறா. சொல்ல போனா அவ கம்பெனில சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப ப்ராஃபிட் பார்த்திருக்கோம். அவ ஒரு லக்கி சாம். என் பொண்ணு ரொம்ப பிரில்லியன்ட். நான் கம்பெனி விஷயமா அப்ராட்லாம் போகும்போது என் பொண்ணை தான் பிசினஸ் பாத்துக்க சொல்லிட்டு போவேன். நிறைய பிசினஸ் அவ தான் கொண்டு வந்திருக்கா எங்க கம்பெனிக்கு. அதுக்கு தான் நான் அடிக்கடி அவளை லக்கி சாம்னு சொல்லுவேன். ரொம்ப சந்தோஷம்.
உங்க பொண்ணு எங்க வீட்டில் இல்லையா என்ன?
அவ எப்படி வீட்டுல இல்லாம இருப்பா? நீங்களாம் வரேன்னு சொல்லும்போது.
அதான் நானும் நினைச்சேன், நாங்களாம் வரோம்னு சொல்லியிருக்கோமே, பிறகு என்ன அவளை காணுமேன்னு தான் கேட்கேன்.
என் பொண்ணு ரூம்ல தான் இருக்கா, வருவா. விஜயா.
இந்த வந்துட்டேங்க. ஜூஸ் எடுத்துக்கோ வேதா. ஆ சரி, ஜூஸ் எடுத்துக்கோங்கண்ணே.
ஆ சரிமா.
ஜூஸ் எடுத்துக்கோங்க தம்பி.
சரி ஆண்டி.
உங்க பொண்ணை வர சொல்லுங்க.
விஜயா, அவ எவ்வளவு நேரம் ரூம்ல இருப்பா? அவளை கூப்பிடு. வந்தவங்க பார்க்க வேண்டாமா?
சரிங்க, கூப்பிடுறேன். சந்திரிமா, சீக்கிரமா வா. ஆ இந்த வந்துட்டேமா.
அம்மா ரொம்ப ஆர்வப்படுறத பாத்தீங்களாப்பா?
ஆமா வினோத்.
சாந்தினி வந்துட்டா.
சாந்தினி இவ நம்ம காலேஜ்ல படிச்சவா இல்ல?
வணக்கம் ஆண்டி. வணக்கம் அங்கிள். வணக்கம் வினோத்.
சாந்தினி நீயா?
ஆமா வினோத், நானே தான்.
உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு?
ஆமா வினோத்.
ஏற்கனவே உங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியுமா?
ஆமாப்பா, இவங்க நான் படிச்ச காலேஜில் தான் படிச்சாங்க.
அப்படியா?
ஆமா அங்கிள், எனக்கு சாந்தினியை ஏற்கனவே தெரியும்.
நல்லதா போச்சு தம்பி.
சாந்தினி. என்ன ஆண்டி? அன்னைக்கு வினோத்தோட போட்டோ பார்க்கும்போது சொல்லவே இல்லை உனக்கு ஏற்கனவே வினோத்து தெரியும்னு.
ஓஹோ,
சஸ்பென்ஸா இருக்கட்டும்னு நினைச்சேன் ஆண்டி. என்ன சஸ்பென்ஸோ போ, எனக்கே ஷாக்கிங்கெல்லாம் இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சவங்களா இருக்கீங்க. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் அறிமுகமே தேவையில்ல.
உட்காருமா, ஏன் நின்றுட்டே இருக்க? சரி ஆண்டி.
அப்புறம் பேச வேண்டியதை பேசிடுவோமா?
ஆ பேசிடலாண்ணே.
ஓப்பனா சொல்றேன், உங்க பையன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, எங்க வீட்டுல எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
வார மாப்பிள்ளையெல்லாம் தட்டி கழிச்சிட்டே இருந்தா. ஆனா உங்க பையனோட போட்டோவை பார்த்ததும் உடனே ஓகே சொல்லிட்டா.
அதனால உங்க பையன் வினோத்தை எங்க வீட்டு மாப்பிள்ளையை ஏத்துக்க எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம். நீங்க என்ன சொல்றீங்க சுப்பிரமணியம் சார்?
மாப்பிள்ளையா?
என்ன பிரகாஷ் பேசுறீங்க? நாங்க எங்க பொண்ணு பார்க்க வரலையே. என் மனைவி உங்க வீட்டுல பார்ட்டி இருக்குன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தா. என்ன சுப்பிரமணியம் சார் சொல்றீங்க? அவங்க தான் உங்க பையனுக்கு என் பொண்ணு கேட்டிருக்காங்க. அதான் என் மனைவி மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட அப்பாவையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாலாம். அதான் உங்களை கூட்டிட்டு வந்தாங்கன்னு நாங்க நினைச்சோம். நீங்க என்ன சார் இப்படி பேசுறீங்க?
என்ன வேலை பார்த்திருக்காங்க பாத்தீங்களாப்பா?
நீ எதுவும் பேசாத வினோத், நான் பேசிக்கிறேன்.
சரிப்பா.
நாங்க எங்க பொண்ணு பக்கம் வரல பிரகாஷ், அதை மட்டும் தெளிவா சொல்லிக்கிறேன். அப்போ அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க? அவ ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியாது. சரி சார், அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க பொண்ணு பார்க்க வரலன்னே இருக்கட்டும். ஆனா இப்போ எங்க பொண்ணுக்கு உங்க பையனை ரொம்ப பிடிச்சிருக்கே, அதனால நாங்க மாப்பிள்ளை கேட்கறோம். நீங்க என்ன சொல்றீங்க? ஏன்னா இவ்வளவு நாள் என் பொண்ணு வர மாப்பிள்ளையெல்லாம் பிடிக்கல பிடிக்கலன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அன்னைக்கு தான் பார்ட்டியில உங்க மனைவி என் பொண்ணுகிட்ட போட்டோ காட்டியிருக்காங்க, உங்க பையனோட போட்டோவை பார்த்தது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வீட்டுல வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதனாலதான் உங்களை வர சொன்னோம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இப்படி சொன்னது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் என் பொண்ணுக்காக நாங்க வெக்கத்தை விட்டு கேட்கறோம். நீங்க என்ன சொல்றீங்க? எங்களை மன்னிச்சிருங்க பிரகாஷ். என் பையன் ஒரு பொண்ணை விரும்புறான், அவளையே அவனுக்கு பேச முடிச்சாச்சு. அதனால நீங்க வருத்தப்பட்டுக்கிடாதீங்க. அவங்க ஏன் அப்ப கேட்டாங்க? அவ ஹாஸ்பிட்டல்ல இருந்தா, அதனால அவளுக்கு தெரியாது. அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதே என் பையன் விரும்புறான்னு உடனே அந்த பொண்ணை பார்த்து பேசி முடிச்சாச்சு.
வேதா தான் ரொம்ப நாள் ஆச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து. இந்த விஷயம் அவளுக்கு தெரியாதுன்னு சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
நீங்க சொல்லிருக்கலாமா சார்? இல்ல பிரகாஷ், அவளுக்கு எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பிறகு சொல்லிக்கலாம்னு இருந்துட்டோம். அவ இங்க கொண்டு வந்து நிறுத்துவான்னு நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. அவ அங்க வச்சு சொல்லியிருந்தானா நாங்க அப்பவே சொல்லியிருப்போம் அவகிட்ட விவரத்தெல்லாம்.
என்ன வேதா இதெல்லாம்? உன் பையன் ஒரு பொண்ணை விரும்புற விஷயம் உனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணை பேசி முடிச்சிட்டாங்கன்னு வேற சொல்றாங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? என்கிட்ட அவங்க சொல்லல, அதான் எனக்கு தெரியல.
எல்லாரும் எங்களை மன்னிக்கணும். நாங்க கிளம்புறோம். சரி கிளம்புங்க. வினோத் எந்திரி, போவோம்.
சரிப்பா.
வேதா கிளம்பு.
ஆன்ட்டி மன்னிச்சுக்கம்மா.
சாந்தினி, என்னமாச்சு?
அப்பா, என்னாச்சு இவளுக்கு? இவன் ஏன் எப்படி இருக்கா?
அதான் விஜயா கேட்டுட்டு இருக்கேன். என்னமாச்சு சொல்லு. அப்பா கிட்ட எதுவும் மறைக்காம சொல்லுவியே, சொல்லு.
அப்பா, காலேஜ் படிக்கும்போதே எனக்கு வினோத் ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ நாள் நான் வந்து மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் இவங்க தான். அதுக்காக இவங்க தான் வேணும்னு நான் சொல்லலை, இவங்கள மாதிரி இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அப்படி நினச்சி தான் நான் ஒவ்வொரு மாப்பிள்ளையும் பார்ப்பேன். ஆனால் இவங்கள மாதிரி ஒரு மாப்பிள்ளை கூட வரல. அதனால தான் நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருந்தேன். அன்னைக்கு அந்த ஆன்ட்டி வந்து ஃபோட்டோ காமிச்சதும் நான் இவ்வளோ நாள் எதிர்பார்த்த ஒருத்தரையே மாப்பிள்ளையாக கொண்டு வந்து காட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் பார்த்தது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் நான் அந்த இடத்துல வெளிக்காட்டிக்கல. ஆனால் எப்படி அவங்க எனக்கு கிடைச்சிருவாங்கன்னு நான் நினச்சேன். அந்த ஆன்ட்டியும் அவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு போனாங்க. இப்போ வந்து அவங்க யாரையும் விரும்புறாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
அதுக்கு என்னமா பண்ண முடியும்? நானும் அந்த பையனை பார்த்ததும் உனக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பான்னு தான் நினைச்சேன். ஆனா அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலையேமா.
என்னப்பா பண்றது? என்ன சாந்தினி பண்ண முடியும்? இவன் போனா போயிட்டு போறான். உனக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்ப்போம். இல்லம்மா, இவங்க எனக்கு புரியுது சாந்தினி, உன் மனசு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இந்த பையன் தான் வேற ஒரு பொண்ணை விரும்புறானாமே, அவளையே பேசி வேற முடிச்சிட்டாங்களாம். இல்லைனாலும் அவங்க கிட்ட எப்படியாவது கேட்கலாம். இனிமே ஒன்றும் பண்ண முடியாதாம்மா. வேற மாப்பிள்ளைய பார்ப்போம். இவனை விட பல மடங்கு அழகாகவும் ஸ்டேட்டஸ்லையும் கூடனோட பார்ப்போம்.
அம்மா சொல்றது கேளு சாந்தினி.
சரிப்பா, நான் என் ரூமுக்கு போறேன்.
சரிம்மா.
ஏ வினோத், இனி உனக்கு பிடிக்கலையா? காலேஜ் படிக்கும்போது நான் கண்ணாடி போட்டிருந்ததுனால தான் நீ என்னை கண்டு விலகி போறேன்னு நான் நினச்சேன். அப்படி நினச்சிதான் நான் கண்ணாடியெல்லாம் எடுத்துட்டு உனக்காக நான் லென்ஸ் எல்லாம் போட்டுட்டு இந்த அளவுக்கு நான் மாறி வந்து நின்னேன். நான் உனக்காக எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்தேன். என்னை பார்த்தது நீ ஓகே சொல்லுவேன்னு நான் நினச்சேன். ஆனால் நீ இப்படி மூஞ்சில் அடிச்சக்கல வேண்டாம்னு சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கல. யாரை வினோத் லவ் பண்ணுற? நான் உனக்காக எவ்வளோ நாள் காத்திருந்தேன். உன்னை பார்த்ததுக்கப்புறம் உன்னை மாதிரி தான் மாப்பிள்ளை இருக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் நீயே கிடைக்கணும்னு இருக்கும்போது வேற ஒருத்தைய லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி என்னை விட்டுட்டு தூரமாக போயிட்டியே. என்னால் தாங்கிக்க முடியல வினோத். காலேஜில் நான் உன் பின்னாடி அலைஞ்சனே, உனக்கு தெரியலையா வினோத்? எப்படி வினோத் நீ என்னை மறந்த? நான் உன் ஞாபகத்திலே வரலையா? எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் வினோத். அந்த ஆன்ட்டி வந்து ஃபோட்டோ காமிச்சதும் நீ எப்படி எனக்கு கிடைச்சிருவேன்னு நான் நினச்சேன். ஆனால் நீ எப்படி ஒரு இடியை தூக்கி போட்டுட்டு போவேன்னு நான் எதிர்பார்க்கல. வேற யாரையோ லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவள் என்ன என்னை விட அழகா? அவள் என்ன என்னை விட ஸ்டேட்டஸில் அதிகமா? அதனால தான் நீ என்னை வேண்டான்ட்டு போறியா? நான் உன் மேலே எவ்வளோ ஆசை வச்சிருந்தேன் தெரியுமா? நான் உன் பின்னாடியே வரும்போது என் லவ் உனக்கு புரியும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் உனக்கு புரியவே இல்லை. நான் ப்ரொப்போஸ் பண்ணணும்னு இருக்கும்போது நீ தேர்ட் இயர் முடிச்சுட்டு போயிட்ட. நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? ஆனால் நீ எங்கேயுமே கிடைக்கல. பக்கத்துலேயே இருந்திருக்க, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். உன்னை எனக்கு எப்போ இருந்து பிடிக்கும் தெரியுமா? காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணும்போது 2-3 பசங்க என்னை ரேகிங் பண்ணாங்க. அப்போ நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸும் வந்து என்னை அதுலேருந்து காப்பாற்றுனீங்க. உன் கூட எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனால் என் கண்ணுக்கு நீ மட்டும் தான் தெரிஞ்ச. அப்போ இருந்து நான் உன் பின்னாடி தான் சுற்றுறேன். நான் உன்கிட்ட வந்து பேசும்போதெல்லாம் நீ என் கண்ணை பார்த்து பேச மாட்டியான்னு நான் ஏங்கியிருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட என் காதலை நீ புரிஞ்சுக்கலையே. ஆனால் நான் புரிஞ்சிக்க வைப்பேன். காலேஜ் படிக்கும்போது நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் இனிமே நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன். நீ எனக்கு தான். உன்னை நான் இவ்வளோ நாள் பார்க்காம இருந்தேன். ஆனால் உங்கள் அம்மாவே உன் ஃபோட்டோவை கொண்டு வந்து காட்டும்போது அப்போ நினச்சேன், உன்னைய கல்யாணம் முடிச்சுட்டு நான் எப்படி காலேஜில் உன் பின்னாடி லோ லோ லோன்னு சுத்தினனோ அதே மாதிரி உன்னையும் என் பின்னாடி நாய் மாதிரி சுத்த வைக்கணும்னு. ஆனா நீ இன்னொருத்திய லவ் பண்ணிட்டு எங்க வீட்டுக்கே வந்து என்னைய வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம்? அப்படி என்ன நீ அவ்வளவு பெரிய பேரழகிய பார்த்துட்ட? நானும் பாக்குறேன் அவளை. இவ்வளவு நாள் என் கண்ணுக்கு தெரியாம இருந்த. ஒருவேளை உங்க அப்பா இருந்திருந்த இடத்துல நீ இருந்திருந்தா நான் உன்னை முன்னாடியே பார்த்திருந்திருப்பேன். எனக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனா இப்போ நீ எங்க இருக்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே உன்னை விடுறதா இல்ல. எனக்கு நீ வேணும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். என்ன நீ அவ்வளவு சாதாரணமா நினைச்சிட்டியா? நீ வேண்டான்னு சொல்லிட்டு போனதும் சரின்னு ஒரு மூலையில இருந்து அழுதுட்டு இருப்பேன்னு. நான் யாருன்னு நினைச்ச? நான் சாந்தினிடா. நினைச்சதை அடையாம விட மாட்டேன்.
உள்ளவா, ஏன் வெளியே நிக்கிற? நினைச்ச காரியம் நடக்கலன்னு வருத்தத்துல நிக்கிறியோ?
ஆமா.
உனக்கு எவ்வளவு தைரியம்? நாங்க அவ்வளவு சொல்லியும் நீ வினோத்துக்கு பொண்ணு பாப்ப, அதுவும் பொண்ணு பார்க்க பொய் சொல்லி கூட்டிட்டு போற.
என் பிள்ளைக்கு நான் பொண்ணு பார்க்கேன். இப்ப இதுல என்ன தப்பு? அது நல்ல சம்பந்தம். நம்ம ஸ்டேட்டஸை விட பல மடங்கு அதிகமா இருக்காங்க.
ஏய், ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சியோ?
அவன் ஸ்டேட்டஸ் இல்லாதவளை பார்க்கான். வேற எப்படி நான் அவளை ஏத்துக்கிட முடியும்? இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகணும்னா ஸ்டேட்டஸ் ரொம்ப முக்கியம்.
உன் ஸ்டேட்டஸையும் உன்னையும் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்னப்பா ஆச்சு? வந்ததும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க.
இவ உன் தம்பிக்கு எங்களை ஏமாத்தி பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போயிருக்கா. நான் உங்ககிட்ட சொன்னதுதான் நடந்திருக்கு.
என்ன சொன்னீங்களா?
ஆமா, என் பிள்ளைய நான் எப்படி கூட்டிட்டு வந்தேன்னு நினைச்சேன்?
எப்படி கூட்டிட்டு வந்தியே?
சொல்றேன்.
அண்ணே வா வினோத். என்னடா இப்பதான் வரியா? ஆமாண்ணே. உங்களுக்கு இன்னும் வேலை முடியலையோ? ஒரு மெயில் அனுப்ப வேண்டியிருக்கு, அதான் டிராஃப்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? ஏதோ பேசணும்னு வந்த மாதிரி இருக்கு. ஆமாண்ணே. என்ன விஷயம் வினோத்? அம்மா வெளியே போகணும்னு சொன்னாங்க. சரி, எங்கேயோ பார்ட்டிக்கு போகணும்னு சொன்னாங்க. ஃபேமிலியை தான் கூப்பிட்டுருக்காங்களாம். அதனால அண்ணா நீ எல்லாம் கூப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அவங்க புள்ளத்தாச்சி பொண்ணை எங்கே கூப்பிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு துணையா நீங்க இருக்கணும்னு உங்ககிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்னைய மட்டும் கூப்பிடுறாங்க. அதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஏன்டா? எனக்கு போக விருப்பம் இல்லைண்ணே. டயர்டா வேற இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்படா வீட்டுக்கு வந்து விழுவோன்னு இருக்கு. அதான் பார்ட்டிக்கு போகணும் பெறப்படுன்னு சொன்னாங்க. அதான் அப்பா கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆனா என்ன பண்ண வினோத், நீ கண்டிப்பா வந்தே ஆகணும்னு உங்க அம்மா சொல்றல.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா வினோத்.
நான் ஏன் கண்டிப்பா வரணுமா?
உங்க அம்மா ஏதோ பிளான் போடுறா.
பிளானா? என்ன பிளான்பா?
அது அங்க போய் பார்த்தாதான் தெரியும்.
அப்படி என்னப்பா இருக்கும்?
பிரகாஷ்க்கு ஒரு பொண்ணு இருக்கு. அன்னைக்கே சொன்னா பார்ட்டியில பிரகாஷோட வைஃபையும் அவன் பொண்ணையும் பார்த்தான்னு. அன்னைக்கு பார்ட்டியில ஏதோ நடந்திருக்கு. இப்போ இவன் கண்டிப்பா வரணும்னு சொல்றா. லிங்க் பண்ணி பார்க்கும்போது வினோத்துக்காக பொண்ணு பார்த்திருக்கான்னு தெரியுது.
அவங்ககிட்ட அவ்வளவு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கலா?
அவ புரிஞ்சுக்க மாட்டா. ஆனா என்னன்னு போய் பார்ப்போம். நீ என்னோட வா, நம்ம அவளுக்கு புரிய வைப்போம்.
அது எப்படிப்பா ஒரு பொண்ணை போய் பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வர முடியும்? என்னால அப்படிலாம் பண்ண முடியாது.
அப்பா பாத்துக்கிட்டே வினோத், நீ வா.
சரிப்பா.
பார்ட்டிக்கு ரெடி ஆகிற மாதிரியே ரெடி ஆயிட்டு வா.
சரிப்பா.
இப்படி சொல்லிதான் என் பிள்ளைய நான் கூட்டிட்டு வந்தேன். எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். இவ்வளவு நாள் நான் உன் கூட இருக்கேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எப்படிடா இவ்வளவு விஷயத்தையும் நாங்க கரெக்டா கண்டுபிடிச்சோம்னு நீ நினைச்சிருப்ப. அது எப்படின்னு உனக்கு தெரியுமா? நீ இன்னைக்கு ஒரு நடிப்பு நடிச்ச பத்தியா, அதை வச்சுதான் நாங்க கண்டுபிடிச்சோம். எங்க போனாலும் நான் ஒத்தையில போறேன், நீ எப்பவுமே உன் பிள்ளையில கூட்டிட்டு வர மாட்டியா அப்படின்னு எல்லாரும் கேட்காங்க அப்படின்னு ஒரு நடிப்பு நடிச்சா பாரு, நல்லவ வேஷம் போட்டுட்டு. அப்பவுமே எனக்கு சந்தேகமா தான் இருந்துச்சு. ஆனா எப்போ நீ வினோத் கண்டிப்பா வந்தே ஆகணும்னு சொன்னியோ அப்போ நான் அதை கன்ஃபார்மே பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கே நீ சொன்ன பார்ட்டியில யாரெல்லாம் பார்த்தேன்னு கேட்டப்போ நீ முதல்ல சொன்ன பேரே விஜயா தான். விஜயாவையும் அவ பொண்ணையும் தான் பார்த்தேன்னு சொன்னேன். நம்மள ஒரு நாள் விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னேன். அத பார்ட்டின்னு சொல்லி எங்களையே ஏமாத்தி நீ கூட்டிட்டு போயிருக்க. அன்னைக்கு நீ என்ன பேசிருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா அதை நான் கேட்க விரும்பல. உனக்கு அவ ஸ்டேட்டஸ் அந்த அளவுக்கு கண்ணு மறைக்குதுன்னு என்ன மாதிரி பொண்ணை பார்த்திருக்க நீ?
அவளுக்கு என்ன குறைச்சல்?
எல்லாமே அவளுக்கு குறைதான்.
என்ன குறைய கண்டியே? அவளுக்கு என்ன ஸ்டேட்டஸ் இல்லையா? அழகு இல்லையா?
நீங்க சொன்ன மாதிரி ஸ்டேட்டஸ்ல எல்லாம் எந்த குறையும் இல்ல. அதை மட்டும் தான் நீங்க பாத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஆனா அழகு இருக்குன்னு சொல்லாதீங்க. அவளை எனக்கு காலேஜ்ல பார்க்கும்போது எனக்கு பத்திக்கிட்டு வரும். நீங்க அவளையே பொண்ணை பார்த்திருக்கீங்க.
அப்போ உனக்கு பிடிக்காம போலாம், இப்போ பிடிச்சிருக்கும்ல?
எப்படி பிடிக்குங்க? அரையும் குறையுமா வந்தா பிடிச்சிருமா? என்ன பொண்ணாவா? சரி, பொண்ணு பார்க்க போயிருக்கோனே வச்சுக்கிடுவோம். பொண்ணு பார்க்க வந்தவங்க முன்னாடி இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்களா? இது அவளோட அப்பா அம்மா சொல்லி கொடுக்கல அவளுக்கு? அவ ட்ரெஸ்ஸா போட்டிருந்தா.
அதை ஏன் நீங்க பாக்கீங்க? நம்ம ஸ்டேட்டஸ்ல உள்ளவங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அவங்க வளர்ப்புல எல்லாம் எந்த குறையும் இல்லை, நம்ம பாக்குறதுல தான் குறை இருக்கு.
ஏய் வாய மூடு. மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கான் என் புள்ள. அவ கால் தூசிக்கு போயிருவாளாவா?
யாரு யாரோட சேர்த்து வச்சு பேசுறீங்க?
கரெக்டா தான் சொல்ற வேதனாகி. அவளையும் இவளையும் சம்மந்தப்படுத்தி பேசவே கூடாது. ஏன்னா திவ்யா எல்லா விதத்திலையும் வசதி தான். தாவணி எங்க, மாடர்ன் ட்ரெஸ் எங்க, நம்ம தமிழ் கலாச்சாரம் என்ன? நிறைய பேர் தாவணியை வேணா மறந்துருக்கலாம். ஆனா அவ எப்பவும் தாவணி தான் கட்டுறா. அதுதான் என் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு.
எனக்கு அவ மாடர்னா இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு.
ஆனா எனக்கு பிடிக்கலையே. எனக்கு தாவணி தான் பிடிச்சிருக்கு.
இப்போ ஒண்ணும் கெட்டு போகல. உனக்கு பிடிச்ச மாதிரி அவளை மாற சொல்லிட்டா போச்சு.
அவ என்ன மாறினாலும் எனக்கு பிடிக்காது. அவளையே பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளை போய் தாவணியை போட சொல்வேன்னு சொல்றீங்க. எனக்குன்னு என் தேவதை இருக்கா, அவ போதும் எனக்கு.
என்னது அவ போதுமா? அவளுக்கு தான் ஸ்டேட்டஸ் இல்லையே.
என்ன வேதனாகி பேசுற? ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் பிரகாஷ் இருக்கானே, நம்மளை விட அதிகமான ஸ்டேட்டஸ்ல உள்ளவன் தானே. அதனால தானே நீ அந்த பொண்ணை வினோத்துக்கு பாத்திருக்க.
ஆமா.
அவனே அவன் பொண்ணுக்கு பிடிக்கும்னு உடனே நம்ம ஸ்டேட்டஸ்க்கு இறங்கி காலில் விழாத குறைய மாப்பிள்ளை கேட்கறான். என்ன காரணம்? ஏன்னா அவன் பொண்ணுக்கு நம்ம பிள்ளை பிடிச்சிருக்கான். ஆனா உனக்கு நம்ம பிள்ளைக்காக நீங்க இறங்கி போக மாட்ட. நீ வேணா யோசிக்காம இரு. உனக்கு வேணா ஸ்டேட்டஸ் முக்கியமா இருக்கலாம். நான் என் பிள்ளைக்காக இறங்கி போவேன். எனக்கு அந்த ஸ்டேட்டஸ் முக்கியம் இல்ல. ஸ்டேட்டஸ் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிரும். என் பிள்ளையோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அவன் நல்லா இருக்கணும். அவன் நினைச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும். இடையில பூந்து ஏதாவது கரைச்சல் பண்ணணும்னு நினைச்ச இப்படி பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன். உன்னை நான் தொலைச்சு கட்டிடுவேன். எல்லாரும் போங்க உள்ள. இவளால ஒரு நாள் இந்த வீட்டுல நம்மளால நிம்மதியா இருக்க முடியல.
ஏன்டா வீட்டுக்கு வரும்னு இருக்கு. வேலைக்கு போற பிள்ளைகளையும் நிம்மதியா இருக்க விடுறது கிடையாது. சை.
நீங்கெல்லாம் என்னைய இப்படி அவமானப்படுத்திட்டா நான் அவமானப்பட்டு பேசாம இருந்துருவேன். மளிகை கடைக்காரன் பொண்ணை வினோத்துக்கு கெட்ட சம்மதிச்சிருவேன் நீங்க நினைக்கியே. அது நடக்க போறதில்ல. இந்த வேதநாயகி ஒரு நாளும் அதை நடக்க விட மாட்டா. வினோத்துக்கு பொண்ணு சாந்தினி தான். எல்லா வகையிலுமே அந்த பொண்ணு தான் கரெக்டா இருப்பா.
சரியா, நேராயிட்டு நீங்களாம் கிளம்புங்க.
கையிலப்பா நீங்க போங்க, நான் என் பிள்ளைய பாத்துக்கிட்டேன். உங்களுக்கு காலையில ரைஸ் மில்க்கு வேற போகணும்.
அத்தை அதெல்லாம் வேண்டாம், நான் பாத்துக்கிட்டேன் கையில. நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
ராமகிருஷ்ணா, நான் பாத்துக்கிட்டேன் கையில. நீ வீட்டுக்கு போ, நீ தூங்க வேற இல்ல.
என் பொண்டாட்டியோட எனக்கு தூக்கமாமா முக்கியம். நான் பாத்துக்கிட்டேமா, நீங்க எல்லாரும் போங்க.
சரி, மருமக எவ்வளவு சொல்லிட்டாவ, வேற என்ன நின்னுட்டு அதைய பாத்துக்கிடுவா, வாங்க நாம போவோம்.
சரி ராமகிருஷ்ணா, நாங்க போயிட்டு வரோம். சரிப்பா.
ராமகிருஷ்ணா, நீயும் தூங்கு சரியா?
சரிம்மா.
சரி, நாம போவோம்.
நீங்களாம் எப்படி போறீங்க?
ரிச்சா பிடிச்சு போகணும்.
அதெல்லாம் வேண்டாம், வாங்க கார்ல கொண்டு விட்டுட்டு போறேன்.
அதெல்லாம் வேண்டாயா, நாங்க பாத்துக்கிட்டோம்.
சம்மந்தி ஆயிட்டு இன்னும் ஐயா ஐயான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அத்தான் உரிமையோட கூப்பிட்டு மாதிரியப்ப.
சரியத்தான்,
வாங்க நம்ம எல்லாரும் ஒண்ணா போவோம்.
சரியத்தான் போவோம். அப்பா நீங்க போலையா? உன்கிட்ட பேசணும்னு தான் நிக்கிறேன். என்னப்பா சொல்லுங்க. காசு வச்சிருக்கியா ராமகிருஷ்ணா? இருக்குப்பா. உண்மையை சொல்லு. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருக்கேன்ப்பா. அப்பா நான் இருக்கும்போது உன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டியாங்க? எவ்வளவு நாளும் அப்பாட்ட சொல்லு ராமகிருஷ்ணா. நீ பெரிய மனுஷன் ஆயிட்டேன்னு எனக்கு தெரியும். அதுக்காக வெளியில எல்லாம் கடன் வாங்காத ராமகிருஷ்ணா. நம்ம கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, வெளியே கடன் வாங்கிக்கலாம். அப்பாட்ட வாங்குறதே நீ கௌரவ குறைச்சலன்னு நினைக்கிறியா? அப்படி இல்லப்பா, இவ்வளவு நாள் நான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேன். உங்க காசை நான் ரொம்ப அழிச்சிட்டேன். இப்போதான் எனக்கு நீங்க பட்ட கஷ்டம்லாம் எனக்கு புரிய வருது. இனிமேயும் நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலப்பா. அப்படிலாம் நினைக்காத ராமகிருஷ்ணா. நீ மோசமானவனா இருக்கும்போதே நீ கேட்கும் போதெல்லாம் நான் காசு தந்திருக்கேன். இப்போ நீ நல்லதுக்காக கேட்கும்போது நான் எப்படி மாட்டேன்னு சொல்லுவேன்? என் உழைப்பு எல்லாமே உனக்கு தானே, நான் உனக்கு தரமாட்டேனா? இந்த அப்பா கிட்ட அதை கூட நீ உரிமையா கேட்க மாட்டியா? மேலும் மேலும் உங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க வேண்டாமே நினைச்சேப்பா. எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை ராமகிருஷ்ணா. நீ சந்தோஷமா இருக்கணும், அதுவே எனக்கு போதும். என் பிள்ளை நீ இப்போ ஒரு மனுஷனா வந்து நிக்கிற. நான் இந்த சமயத்துல நான் உனக்கு காசு தர மாட்டேனா? எதுனாலும் எப்போனாலும் என்கிட்ட தயங்காம கேளு ராமகிருஷ்ணா. எப்பவும் நீ தனி இல்லை, நாங்க எல்லாரும் இருக்கோம். சரிப்பா. அப்பா நான் கார்டு தந்துட்டு போறேன். ஹாஸ்பிட்டல் பில் பே பண்ணிட்டு காலையில கையில கூட்டிட்டு வந்துரு. சரிப்பா. உன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன்னு சொன்னால அதை வேண்டான்னு சொல்லிடு. சரிப்பா, சொல்லிடுறேன். இந்த கார்டு வாங்கிக்கோ. காலையில பாத்துக்க, நீயும் தூங்கு. காலையில பத்திரமா அவளை கூட்டிட்டு வந்துரு. சரிப்பா, போயிட்டு வரேன் ராமகிருஷ்ணா. பாத்து போங்கப்பா. சரி ராமகிருஷ்ணா. மாத்திரை சாப்பிட்டியா கையில?
ஆ, அதெல்லாம் சாப்பிட்டேன், நர்ஸ் கொடுத்தாங்க.
அம்மா அப்பாலாம் போயிட்டாங்க, எல்லாரையும் போக சொல்லிட்டேன்.
ஓ அப்படியா?
அத்தை உன்னை பாத்துக்கிறதுக்கு இருக்கேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். உனக்கு அதுல ஒன்றும் வருத்தம் இல்ல கையில?
இதுல என்ன வருத்தப்படுறதுக்கு இருக்கு? நீ பாத்துக்கிடுவேன்னு சொல்லிட்டல்ல, பரவாயில்ல இருக்கட்டும்.
உனக்கு ஓகே தானே? உன்கிட்ட கேட்காம சொல்லிட்டேன்.
எனக்கு ஓகே தான்.
சரி கையில, நீ மாத்திரை போட்டுருக்கல, படுத்து தூங்கு.
அப்ப நீ?
நானும் படுப்பேன் கொஞ்ச நேரம் கழிச்சு.
சரி ராமகிருஷ்ணா, நீயும் தூங்கு சரியா? ஏன்னா நீ நேத்து தூங்கல.
சரி கையில, அதெல்லாம் தூங்குவேன், படுத்துக்கோ.
ஆ சரி. என்ன படுக்காம அங்க போய் உட்காந்துருக்க?
கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குற கையில, நீ தூங்கு.
சரி ராமகிருஷ்ணா.
தூங்கிட்டாளா? இனிமே ஃபோனுக்கு அவசியம் இல்லை. இவ்வளோ நேரம் ஃபோனில் தானே பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்துல போய் பார்ப்போம். எவ்வளோ அழகா தூங்குறா. இன்னைக்கு நான் பயந்தே போயிட்டேன் கையில. உனக்கு என்னமும்னா என்னால் தாங்கிக்க முடியாதுடி. ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலே காய்ச்சல் வந்துரும்னு சொல்ற. சாப்பிடாதன்னு என்னால் சொல்லவும் முடியல. உனக்கு பிடிக்கும்னு சொன்னதுக்கப்புறம் என்னால் அதை தட்டவும் முடியல. ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால காய்ச்சல் வந்துட்டு நீ சொல்ற. ஆனால் அதனால மட்டும் காய்ச்சல் வரலன்னு எனக்கு தெரியும். எதையும் நினைச்சு கவலைப்படாம நிம்மதியா தூங்கு கையில. நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் கூடவே தான் நான் இருப்பேன்.
உன்முகம் பார்த்து ரசித்திடத்தானே எந்த நாட்கள் விடுகிறதே.